நம்ம இலக்கியம் மேலே பொய் கேஸ் போட்டு உள்ளே தள்ளிட்டா அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் நம்ம ரேவதி இருந்துட்டு இலக்கியாவை வெளியே எடுக்கிறதுக்காக தான் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தப்பு பண்ணதாகவும், அதுக்கான அதாவது அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவராக மாறினதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியாவை வெளியே விட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிலமை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிச்சிடுது. அதனால இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வெளியே வரதை யாராலும் தடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இலக்கியா வெளியே வந்தால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு இப்போ நைட்டு பூரா புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம ரேவதி இருந்துட்டு இப்போ டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அவங்க அப்ரூவராக மாறினதுனால இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வர்ற மாதிரி வந்து கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க தான் வந்து தப்பு பண்ணதா அவங்களே ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை வெளியே விடாமல் இருக்கிறதுல எந்த ஒரு இது அர்த்தமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாது, அஞ்சலி கர்ப்பமாக இல்லை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்னா அந்த ஒரு விஷயத்தை வச்சு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அவளை வந்து கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இத்தனை நாளாக நம்ம இலக்கியா எதுக்காக இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு எல்லா பிரச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மைண்டுக்குள்ளே கொண்டு வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் போன இந்த மாலினி டாக்டர் கிட்ட வந்து வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம கௌதம்க்கு, அதாவது கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ரேவதி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம தான் வந்து அதாவது நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலுமே கூட நம்ம ரேவதியை காப்பாத்துறதுக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை பற்றின ரகசியத்தை கண்டுபிடிப்பாங்க. இப்போ இந்த அஞ்சலிக்கும் பைரவிக்கும் என்ன ஒரு டவுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லேடியோட பேரை கேட்டதான் பயங்கரமாக அதிர்ச்சியாக போகிறாங்க. ஏன்னா அந்த ரேவதியை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு நேராக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் எப்படிரா இதை கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து ரிப்போர்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் அப்படின்னாலே நிறைய பில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு பில்லை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்து கைப்பற்ற போகிறாரு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே இருக்க பியூனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி வந்து எக்ஸாக்டாக என்னைக்கு வந்து அவ போனா அப்படின்றத வந்து கால்குலேட் பண்ணி அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. அந்த டேட்டில் அஞ்சலியோட நேமில் ஒரு ரிப்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி நம்ம கௌதம் வந்துட்டு இன்னொரு ஒரு வேலையும் செய்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவை செக் பண்ணுறது இந்த மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாரு. அதுலேயும் நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எவிடன்ஸ் சிக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரிப்போர்ட்டும் வந்து கிடைச்சதுனால இதுக்கப்புறம் அஞ்சலியால ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரிப்போர்ட்ட வந்து அந்த டாக்டர் கிட்டயே கொண்டு போய் இப்ப காட்டுறாங்க. அன்னைக்கு அவ்ளோ வாய்க்கிழிய பேசுனீங்க. இப்ப என்ன நடக்குது? அது மட்டும் இல்லாம நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு கர்ப்பமா இருக்கான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா ஆரம்பத்திலேயே அவ கர்ப்பமாவும் இல்ல. அவளால எப்பவுமே கர்ப்பம் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டே இருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த டாக்டர அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி உண்மை எல்லாத்தையுமே சொல்ல சொல்றாங்க. அந்த டாக்டரும் வேற வழியே இல்லாம இதுதான் நடந்துச்சு. என்ன மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உண்மை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.